மகாநதி சீரியலில் வந்து சூப்பராகவே எபிசோட் இருந்தது. அதாவது வந்து காவேரி மனசில் என்னென்ன சந்தேகம் இருந்ததோ அத்தனையும் கேள்வியாகவே கேட்டுட்டாங்க. அதுக்கு விஜய் ரொம்ப சூப்பராக பதில் சொல்லிட்டாங்க. ரெண்டு பேரையுமே முகத்தை பார்க்கும்போது அவ்வளவு காதல், அவ்வளவு லவ் இருந்தது நம்ம பார்க்கலாம். ஏன்னா வந்து காவேரி வந்து ஒவ்வொரு கொஸ்டினாக கேட்குறாங்க. விஜய் வந்து இவ்வளோ நாள் நடந்த விஷயத்தையும் காவேரிக்கு தெரியாத விஷயத்தையும் சொல்கிறாங்க. அதையும் அவங்க புரிஞ்சுக்கிட்டுதாங்கன்னு தான் நம்ம வந்து பார்க்குறோம். அந்த முகத்தில் வந்து விஜய் தோளில் சாஞ்சிக்கிட்டுலாம் பேசுகிறாங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. கடைசியில் வந்து விஜய் கிட்ட வந்து காவேரி வந்து என்னை டைவர்ஸ் நோட்டீஸ்லாம் கையெழுத்து பண்ணீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குறாங்க. அப்பவும் வந்து விஜய் வந்து சொல்கிறாங்க, நான் அதுக்காக வாங்கலை, நான் வந்து உன்னை வந்து என்னோடய ஆஃபீஸுக்கு மேனேஜராக ஆக்குறதுக்காக தான், அந்த ஆஃபீஸ் ஒன்று ஆஃபீஸ் உன்னோடைய இது ஓனராக ஆக்கிறதுக்காக தான் இப்படி பண்ணினேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து காவேரி வந்து நீங்கள் வந்து என்ன வீட்டை விட்டு அனுப்புறதுக்காகலாம் நீங்கள் வந்து பிளான் பண்ணி வா வீட்டை விட்டு வெளியே போகணும்லாம் சொன்னீங்கல்ல அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு வந்து நான் அதுக்காக சொல்லலை, நம்ம கல்யாண நாள் வந்துச்சுல அதுக்காக உன்னை வந்து கொடைக்கானல் உன்னுடைய வீட்டுக்கு கூட்டு வந்து உனக்கு சர்ப்ரைஸ் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், அதுக்காகத்தான் அப்படின்னு சொன்ன உடனே காவேரி வந்து எல்லாமே ரிலீஸ் பண்ணி பார்க்குறாங்க. ஓஹோ, இதுதான் நம்ம தப்பாக நினச்சிட்டோமா அப்படிங்கிற மாதிரி யோசனை பண்ணுறாங்க. ரொம்ப சூப்பராகவே இருந்தது. நீங்களும் பார்க்கலாம். பாய்.